சலவாத்து நாரியங்கிற பேர்ல பணக்காரனா விடாம சலவாத்து நாரியன்னு ஓதுமா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத்து கற்றுக்கின்றார்கள். அது இப்ப சலவாத்து நாரியா அந்த பேர்லயே அது ஓதக்கூடாது இருக்குது. அது பேர் வச்சிருக்காங்க. இந்த சீரட் அட்டையில பேர் போட்டுப்பாங்க, இது இன்ஜூரியஸ் டு ஹெல்த் போட்டுப்பான், இது உடல் நலத்துக்கு கேடு, அந்த மாதிரி டேஞ்சர் போட்டுப்பாங்க. சில இடத்துல சலவாத்து நாரியாவும் அந்த பேரை டேஞ்சர் காட்டுது. நான் நரகம், நெருப்பு, நரகத்து செலவாத்து செலவாத்து நாரியா அதை இதை ஓதுனா நரகத்துக்கு தான் போவீங்க அப்படின்னு சொல்லியே அந்த செலவாத்தை அச்சரிச்சு கொடுத்தாங்களே, அதை அர்த்தம் தெரியாம உட்கார்ந்து ஓதமா இல்லையா? அதை ஓதுனா கண்டிப்பா நரகம் தான். எதனால? அதுல வருது அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திருமுகத்தால் மழை பொழிகிறது. வயுஸ்தஸ்தாபி வஜீகள் கரீம் தன்கள் பி ருக்கல் தன்பரிஜிபிகள் குரப். நபிகள் நாயகம் மூலமாகத்தான் சிக்கல்கள் முடிச்சுகள் அழுகிறது, அவங்க மூலமாகத்தான் மழை பொழிகிறது, கஷ்டங்கள் போறது, மழை பெய்யுறது, எல்லாத்துக்கும் நபிகள் நாயகம் தான் காரணம் என்று அப்படிப்பட்ட நபிகள் நாயகத்துக்கு எனவே அருள் புரிவாயாக என்று நினைச்சாங்க. அல்லாஹ் கேட்கிற அல்லாட்டுவான், நபிகள் நாயகத்துல புகழ்ந்தாங்க. கேட்கிற அல்லாட்ட புகழ் யாரு ஒட்டுப்பட்டாங்க தெரியுமா? மழை பெய்யறதுக்கு முன்னாடி ஆகும், கஷ்டங்கள் முடிச்சுகள் நடக்கிறது, இவங்களே காரணம். இப்படிப்பட்ட நபிகள் நாயகத்துக்கு அருள் புரிவாயாக என்று நபிகள் நாயகத்தை அல்லாஹ்வுக்கு சொல்லித் தரக்கூடிய ஒரு வேலையை பார்த்தார்கள் இல்லையா? இதை 4444 ஓதணும். வெளிநாட்டுக்கு போறதா இருந்தா இதை ஓதித்து அனுப்பிப்பார்கள். அதே இப்ப பணக்காரனா ஒரு செலவாத்து ஓதுறோமா? இப்ப டாடா பிர்லா எப்படி பணக்காரனா, அம்பானி இப்படி பணக்காரனா, அந்த பில்கேட்ஸ் எப்படி பணக்காரனா, பெரிய கோடி சொல்றானா, 10 கோடி சொல்றாங்க, உலகத்துல பெரிய 10 கோடி சொல்றாங்க, அவங்கள செலவாத்து நாரியை நம்புறவனா, அவங்கள செலவாத்து நாரியை ஓதுறவனா என்று இதெல்லாம் நம்ம கிண்டல் பண்ணுகிறது. இந்த செலவாத்து ரசூலா கற்றுக் கொடுத்த செலவாத்து இல்லை. அல்லாஹ் சலியலா முகமது வாழாதி முகமது அத்தையத்தை ஓதும் இல்லையா? அதைத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுத் தந்தார்கள். இந்த செலவாத்து நாரியங்கிறது இது ரெடிமேட்டு, இது பின்னாடி வந்தது, இது பிதஅத்து, இது ஷிர்கு என்று சொல்ல ஆரம்பித்த பிறகு இன்னைக்கு செலவாத்து நாரி என்றால் இன்னைக்கு உள்ள பெண்களுக்கு தெரியாது. இன்னைக்கு உள்ள பெண்களுக்கு செலவாத்து நாரி ஒன்று இருந்துச்சு, நம்ம தான் புதுசா சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்படி மாறி போயிடுச்சு இல்லையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீசை வைத்திருப்பார்கள். அந்த காலத்துல என்ன மீசை வச்சிருப்பாங்க. எப்படி மீசை? பெரிய மூக்கு மீசையா தான் இருக்கும், அது ஒரு காட்டுல இருக்கும். அந்த மாதிரி மீசையெல்லாம் இப்ப இருக்கா? இப்ப அதெல்லாம் காலியாக போயிடுச்சு. இப்ப என்ன மீசையை அதை கத்திரிக்க வேண்டும் என்ற அந்த நபிமொழியை கூட நம்ம தான் மக்கள்கிட்ட சொல்றோம். மீசையை கத்திரியுங்கள், தாடியை வளரவிடுங்கள். ஆணவத்தை காட்டுற மாதிரி மீசையை முறுக்கி கொடுத்தாங்க இல்லையா? மீசையை கத்திரிக்க சொல்லி சொல்றாங்க, தாடி வைக்க சொல்றாங்க என்று தாடி வைப்பது சுன்னத்து என்பதை நம்மளோட மக்கள் மத்தியில சொல்றோம். அதுக்கு முன்னாடி தாடி இருக்கு, யார்கிட்ட இருக்கு? வயசானவர்கள் வச்சிருப்பாங்க, இந்த தப்லீக் ஜமாத்துல கூட வச்சிருப்பாங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி மறு மறு இப்படி வலிச்சு கிழவர்கள் உட்பட வயசானவர்கள் உட்பட நாளைக்கு போறது நாளை கழிச்சு போறதா கூட ஒரு மறு மறு வலிச்சு வச்சிருந்தாங்களா? இன்னைக்கு என்ன தாடி வைக்காதவர்களை ஈடுபடலாம். அப்படி இந்த தாடி வைப்பது சுன்னத்து என்று துப்பிய சுன்னத்து காட்டினாங்க. துப்பி வைக்கிற சுன்னத்தா தாடி சுன்னத்து? தாடி வைக்கப்பான்னு சொன்ன உடனே இளைஞர்கள்லாம் ஒரு நேரத்துல தாடி வச்சுட்டு வர்றது அதுல பெரிய புதுசா தெரிஞ்சிச்சு. தாடி வச்சுட்டு 15 வயசுல 18 வயசுல தாடி வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்தா கிறுக்கு குடிச்சிருக்கா, வயசாச்சவர்கள் கிழவமா இருக்கிற தாடி வச்ச கிழவன்னு சொன்னார்கள். அப்படி இருந்துச்சா இல்லையா? இன்றைக்கு தாடி வைப்பது சுன்னத்து என்று இந்த மாப்பிள்ளை முகத்தில் தாடியை காணா, அதையும் கொஞ்சம் பயான சொல்லுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த முறுக்கு மீசை ஒழித்து இன்றைக்கு தாடி என்ற ஒரு சுன்னத்து என்று அது மக்கள் மத்தியில் வந்துச்சா இல்லையா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டுவாங்க. யார் குளிப்பாட்டுவா? அதுக்குன்னு குளிப்பாட்டுறது இருப்பாங்க. அது கேவலமான வேலையாக நினைக்கப்பட்டது. சமுதாயத்தில் ஜனாசாவை குளிப்பாட்டுறது, பாங்கு சொல்றது, அதெல்லாம் ஒரு கேவலம். அதனால அதுக்குன்னு முதல்ல ஒருத்தர் இருந்தாரு அப்படி பார்க்கப்பட்டது. பிலால் அவர்கள் செய்த வேலை, அந்த பாங்கு சொல்ற வேலை, பாங்கு சொல்லக்கூடியவருக்கு தான் மரண வேலையில கழுத்தை அவர் நீண்டிருப்பாரு, கூட்டத்திலே தனியாக தெரிவார். அந்த மாதிரி ரசூல் ராசன் சொல்லியிருக்கிறார்கள் என்று பாங்கு சொல்றதுடைய அந்த நன்மையை மக்கள் அறிந்து கொள்வார்கள், போட்டி போடுவாங்க. இப்படிலாம் hadees இருக்குன்னு சொல்ல ஆரம்பித்த பிறகு இன்னைக்கு பள்ளிவாசல் மோதலாக போடுற நிலைமை இல்லை. யார் வந்தாலும் பாங்கு சொல்றாங்க, பாங்கு சொல்றதுக்கு போட்டி போடுகிறார்கள். நான் சொல்றேன் நீ சொல்றேன்னு, இல்லாட்டி மோதல் தனியாக பள்ளிவாசல் நேரம் ஆயிடுச்சு பாங்கு சொல்லாம இருக்கிறேன். இன்னைக்கு அந்த மாதிரி மோதல் அடுத்த நிலைமை இருக்குதா? இந்த பாங்கு சொல்றதை எல்லாரும் கடைபிடிக்க வேண்டும் ஒரு சுன்னத்தை என்று அதை மக்கள் மத்தியில் நம்ம சொன்னோம். ஜனாசாவை குளிப்பாட்டுறது அவர் வரும், அவர் வந்து சில அந்த திக்குகளை சொல்லி சலாத்துகளை சொல்லி அப்படிதான் குளிப்பாட்டு. அதுக்கு நிறைய மெத்தேடுலாம் வச்சிருந்தான். குளிப்பாட்டுக்கிற மெத்தேடு ஒரு நோயாளி குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்ட வேண்டியதான், ஒரு வயசான குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்ட வேண்டியதுதான். இதற்கு தனியாக இந்த திக்குகளை சொல்றாரு சொல்லி தரல, இதுக்காக இந்த சலவாத்து இல்லை, நீங்க ஒரு நோயாளி குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்டுங்க என்று அதை நம்ம சொல்ல ஆரம்பித்த பிறகு இந்த குளிப்பாட்டுல கட்டணம் வாங்கிட்டாங்கல்ல. இன்னைக்கு என்ன தௌஹீத் ஜமாத்துல உள்ள ஆள்களை நீங்க அனுப்பிடுறார்கள், ஃப்ரீயா உங்க வீட்டுல வந்து குளிப்பாட்டுவோம். ஆண்களை இருந்தா ஆண்கள் வருவோம், பெண்களை இருந்தா பெண்களை இருக்கிறார்கள். குளிப்பாட்டுக்கு இந்த மெத்தடு இல்லை என்று ஜனாசாவை குளிப்பாட்டுகிற பயிற்சி எல்லாரும் குளிப்பாட்ட பழகுது என்று ஜனாசாவை குளிப்பாட்டுகிற பயிற்சி என்று பயிற்சிகள் இன்றைக்கு நடத்தப்படுதா இல்லையா? எல்லாரும் குளிப்பாட்டுற ஒரு நிலைமை, இதுக்கு முதலாக தேவை ஒரு நிலைமை இல்லாமல் ஏற்படுறதா இல்லையா? ஹஜ்ஜுக்கு போறது, இந்த ஹஜ்ஜை கூட நீங்க பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜு சும்மா உட்காரக்கூடிய மேட்டர் இதெல்லாம் இருக்கக்கூடிய இந்த ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் எப்ப ஹஜ் செய்வாங்க? வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலை சபீலா. அல்லாஹ் quran ல சொல்கிறான், யாருக்கு ஹஜ்ஜுக்கு சென்று வர சக்தி இருக்கிறோ அவர் மேல ஹஜ் கடமை அப்படிங்கிறான். யாருக்கு சக்தி இருக்கு? ஒரு 18 வயசு வாலிபருக்கு சக்தி இருக்கும், 20 வயசு ஆளுக்கு சக்தி இருக்கும், 30 வயசு ஆளுக்கு சக்தி இருக்கு, 80 வயசு ஆளுக்கு சக்தி இருக்குமா? 80 வயசுல ஹஜ் கடமை வாங்கிடணும். ஹஜ் எப்ப கடமை? அது கடைசி கடமை. இஸ்லாம் சொல்ற வரிசையில விட கடைசி கடமையா இருக்கலாம். களி மாக்குள்ள வேற ரொம்ப ஜக்காத்து கட்டிட்டு வரிசையில கடைசியா இருக்கலாம். அது கடைசி காலத்துல இருக்கிற கடமை. அப்படியே இஸ்லாம் சொல்லுது. இவன் அப்படி விளங்கிட்டான். கடைசி காலத்துல வருது, எல்லா கடமையும் முடிச்சுட்டு, குமர காரியத்தை முடிச்சுட்டு, கடனை அடைச்சிட்டு, எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு கடைசி காலத்துல போன போதுன்னு செஞ்சு போயிடுவோம் இப்படின்னு வயசான ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா அது என்னமோ பெரிய ஒரு ரசூல்லா வாகனத்துக்கு போயிட்டு வந்ததுனால, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்ததுனால அவர் வாகனத்திலிருந்து வந்த மாதிரி செய்வாங்க. அவரை வரவேற்பதற்கு போஸ்டர்கள் அவர் கொண்டு தர்கால வச்சு போகும்போது தர்கால போவார், போகும்போது சிரிக்கிறான், வரும்போது தர்கால வந்து இறங்கி பாத்திய ஒதுக்கு அங்க ஒரு மாதிரி டபுள் அடிச்சு அவரை கூட்டு வருவாங்க. அவர் போட்டுக்கிற பேர் வேறு பெருமை, அதுக்குள்ள துண்டை போட்டுக்கிறது. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா அதுக்குள்ள துண்டு, அதுக்கு என்ன செய்வாங்க, அது பட்ட வேற. ஒரு தடவை ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா ஹாஜியா, பல தடவை ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா அது ஹாஜியா. இந்த சாமி குருசாமி மாதிரி ஒரு தடவை மாலை போட்ட சாமி பல தடவை மாலைக்கு மாலை போட்ட குருசாமிங்கிறாங்க. அப்படி ஹாஜி அது ஹாஜி பட்ட வேற. என்ன எவ்வளவு பேர் துருவுற அன்றாட துருவுறவன் துருவுறையாகவே யார் பட்டம் கொடுக்குறோமா? எல்லாரும் நோன்பு வைக்கிறோம்ல, நோன்பாக்கி பட்டம் கொடுக்குறோமா? என்னப்பா ஹாஜிங்கிறீங்க, இது விளம்பரம் செய்யற மாதிரி இல்லையா? இது உங்க இபாதத்தை நாசமாக்கிறாரா என்றாலும் மக்கள் மத்தியில் இதையெல்லாம் நம்ம சொல்ல ஆரம்பித்த பிறகு இந்த ஹஜ்ஜுங்கிற இளைஞர்களுடைய கடமை, கடைசி கடமை இல்லை. இன்னைக்கு ஹஜ்ஜு செய்ய இளைஞர்கள் திரும்புகிறாங்க. இளைஞர்கள் பெரும்பாலும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறாங்க. போகக்கூடிய எல்லா இளைஞர்களும் ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜுக்காக வேண்டி இளமை காலத்தில் ஹஜ்ஜுக்காக வேண்டியே இங்க வந்து பயணம் பண்ணி போகக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்கள். யாராவது ஹாஜி கொடுக்குறாங்களா? இந்த ஹஜ்ஜு கடமை வந்து கடைசி கடமை என்று நினைக்கிற ஒரு நிலைமை இருக்குதா? வயசானவங்க மட்டும் இருக்கிறாங்களா? அதையும் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி எடுத்துக்கொண்டீர்கள், ஒரு ஆள் மைத்தாயிட்டாரு, மூத்தாயிட்டா என்ன, அவங்க துணு நடத்தணும். யார் துணு நடத்துறது? இஸ்லாமிய மார்க்கத்துல ஒருத்தருக்கு அவர் இறந்த பிறகு செய்ய வேண்டிய கடமை, கல்யாண நேரத்தில் அவருக்கு செய்ய வேண்டிய கடமை இல்லாத அந்த குடும்பத்தார்களுக்கு தான் அதிக உரிமை இருக்கிறது. அவங்களுக்கு தான் முதல் உரிமை இருக்கிறது. அவங்க வேணா நீங்க பண்ணி வைங்க, நீங்க துணு வைங்க என்றால் மற்றவர்கள் திருமணம் நடத்தலாம், மற்றவர்கள் திருமணம் செய்ய வைக்கலாம். ஆனால் என்ன நடந்துச்சு? கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அஜர்த்தான் பண்ணி வைக்கணும். அப்படிதான் இருந்த சமுதாயத்தில். அவர் என்ன செய்வாரு? மாப்பிள்ளை கையை பிடிச்சி களிமா சொல்லி கொடுத்து, அப்பதான் இஸ்லாத்துக்கு இருப்பார். களிமா சொல்லி கொடுத்து அவருக்கு என்ன, அவருக்கு என்ன ஏற்றுக்கொண்டீர்களா, ஒப்புக்கொண்டீர்களா, கபூல் செய்தீர்களா, இதெல்லாம் நடக்கும். அவன் இந்த மூணு சொல்றாங்க, அவன் என்ன செய்வான், தலையிட்டு போவான். அப்படி நடந்தாலும் கல்யாணம். அஜர்த்து வரலைன்னா கல்யாணம் வாங்கி போரு. பெத்த தாரப்படா இருப்போம் பக்கத்துல. மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு தான் வழி வேணும், மாப்பிள்ளைக்கு வழியே என்ன செய்வார்? அஜர்த்து இருப்பார். அஜர்த்து மாப்பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து ஆம்பளைக்கு சொல்லியே கொடுப்பாரு. முதல்ல அவருக்கு தான் நிற்காங்க. இந்த பெண்ணை இவ்வளவு மகருக்கு நான் முடித்துக் கொண்டேன் என்பார். அவர் முடித்துக் கொண்டிருப்பார். இப்படி கூத்து நடந்தது இல்லையா? என்னப்ப காசு வாங்கி மகர் வாங்கிட்ட ஓகேவா? ஓகேனா முடிஞ்சு போச்சு. ஒத்துக்கிட்டியா என்ன முடிஞ்சு போச்சு. அதை ஒப்புக்கொண்டீர்களா, ஏற்றுக்கொண்டீர்களா, இப்படிலாம் கூத்து நடந்தது இல்லையா? இன்னைக்கு மருமகள் என்ன செய்யறாங்க? மாமனாத்த மகரை கொடுத்து செய்யறா. சில ஊர்களை தௌஹீத் வாங்கி கூட சொல்லி தந்துட்டு இருக்கு. தௌஹீத் வாங்கி கூட நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி அஜரத்தை வந்துதான் சொல்லி தரணும் நிலைமை இருக்கா? ஒரு தலைவர் தான் துணை தலைவர் கூட அவர் சொல்லி தரலாம். என்ன சொல்லி தர மகரை கொடுத்து சம்மதமான கேட்டா சம்மதம் முடிஞ்சு போச்சு. இப்படி அஜர்த்து ஒரு நிலைமை என்னைக்கு இருக்குதா? அஜர்த்து கூப்பிட வேண்டாம். அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அஜர்த்து அவனுடைய போட்டான். அஜர்த்தை வந்து கேவலமா நடத்திட்டான். என்னப்ப கேவலமா நடத்துறோம்? பள்ளி தாராள பார்த்து நல்லா சாப்பிட்டு அவருக்கு எல்லாம் சாப்பிடணும், அவரும் சாப்பிட்டு எல்லாரும் வரவேற்போம், அவரே வரவேற்போம். அது மாதிரி ஏழு நேரத்தில் பார்த்து நான் சொல்லி தரேன். அவர் சொல்றது எங்க அக்கா இருக்கும்போது அவர் யாருங்கிற கல்யாணத்தை கல்யாணம் முடிச்சு வைக்கிறது அவர் யாரு என்று கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தகுதி வாய்ந்தவர் பெற்ற சாப்பிடாரா என்று அவர் அஜர்த்துக்கு கல்யாணத்துக்கு சம்மதம் இல்லை, இந்த புரோகித இஸ்லாத்துல இல்லை என்று நம்ம சொல்றோம். இன்னைக்கு என்ன செய்யறாங்க?
அந்த பூர்வீகமெல்லாம் ஒழிந்து போயிருக்கிற பார்க்கிறோம். ஜனாசாவை குளிப்பாட்டுறதா இருக்கட்டும், ஜனாசாவுக்கு துருவ வைக்கிறதா இருக்கட்டும், துருவ வைக்கிறது பிள்ளைங்க செய்யறான், நான் தான் துருவ வைப்பேன், அது பெரிய பிரச்சனை வெடித்தது. அது எப்படி அவர் துருவ வைக்கிறார், அஜர்த் துருவ வைக்கிறாரு, அவர் இருக்கிறாரு என்றெல்லாம் பேசுகிறார்கள். அதுதான் நபி வழி எந்த மார்க்கத்தில் இருக்குது என்று சொன்ன பிறகு இன்னைக்கு வீடு வெள்ளைகள் செய்யறாங்க. நீங்க துருவ வைக்கிறதா பள்ளிவாசல் கொடுத்தானே துருவ நீங்க வைக்கிறத நாங்க வைக்கிறத பஞ்சாயத்து வர நாங்க வீட்டிலே துருவ வச்சுட்டு வருவோம் என்று பெண்கள்லாம் கூட ஜனாசா தொழுகையில பங்கேற்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த தௌஹீத் பிரச்சாரத்தை சொல்ல ஆரம்பித்த பிறகு வந்தது. இப்ப எத்தனை எவ்வளவு மாற்றங்கள் சமுதாயத்தில் வந்து ஏதோ ஒன்று ரெண்டு மாற்றங்கள் நம்ம கொண்டு வரல. இந்த 6 மாடு கோழி அறுக்கிறா இருந்தா அது கூட அஜர்த்து வரணும். பெருநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் பிடிக்க முடியாது, கசாப்பு கடைக்காரர் நினைச்சிருவோம், ஆரம்பிச்சா கிடைக்க மாட்டார். அப்படி இந்த ஆடு கோழி அறுக்கிறாங்க, அவங்க அறுக்கணும், கும்பல் அறுக்கக்கூடாது, நம்ம அறுக்கக்கூடாது. இது கிடப்பா அவரு நீ கலிமா சொல்லிக்கிறீங்கன்னா பிஸ்மில்லா எல்லா பேரும் ஒரே கூட பண்ண வேண்டியதுதானே. இதுல இருந்து போட்டு இது தனி மச்சனா இருக்குது, புற வெளியில இருக்க வேண்டியது, இது பழகிக்கு என்று சொல்லி எல்லாரும் நீங்க என்ன செய்யறாங்க? வீடுகளை சர்வசாதாரணமா இன்னும் சொல்ல போனா கடையில கூட கூட தாயத்து போட்டுருக்கிறான், 3 ரூபா இருக்கிறான், கோழி கொடுக்க நான் இருக்கிறேன் என்று வாங்கி தைரியமா இருக்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் இந்த தௌஹீத் பிரச்சாரத்தால் ஏற்பட்ட நிலவரம். அப்ப இதையெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய நேரத்துல புதுசாகத்தான் தெரிந்தது மக்களுக்கு. எல்லா செய்தி புதுசா இருக்குது, எல்லாத்தையும் மாற்றாங்க, தலைகீழா பேசுகிறார்கள் என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் இதுதான் சத்தியம், இதுதான் வந்து உண்மை ஹக்கு என்று மக்கள் வந்து லேட்டாக விளங்கிக் கொண்டார்கள். அப்படி நம்ம சொல்லக்கூடிய சத்தியத்தை செய்வாங்க மக்கள் எல்லா செய்திகளையுமே விளங்குவார்கள். அப்படி விளங்கி சிந்தித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக நாம் மாற வேண்டும் என்று கூறி இந்த உரை நிறைவு செய்கிறேன். வாக்குறுவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய பேரருளால் அவன் நம் மீது விதியாக்கி இருக்கிற ஒரு முக்கியமான கடமையை நிறைவேற்றுவதற்காக புனிதமிக்க ஜும்மா தினத்தில் நாம் எல்லாம் கூடுகிறோம். கடந்த வார ஜும்மா உரையில் இந்த தாலிபான்கள், தஹ்ரீக்கே தாலிபான் என்று சொல்லக்கூடிய அந்த தாலிபான் கூட்டத்தார் பாகிஸ்தானிலே பச்சிளம் குழந்தைகள் மீது நடத்திய தாக்குதலை, தாலிபான்களுடைய கோர முகத்தை உங்களுக்கு ஜும்மா உரையிலே விளக்கப்பட்டது. இந்த உரை நிகழ்த்தப்பட்ட பிறகு இதையும் கூட எதிர்க்க வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்கள் பல்வேறு விதமான பிரச்சாரங்களை செய்து வந்தார்கள். என்ன பிரச்சாரம்? இது வந்து தாலிபான்கள் தான், இது ஆப்கான் தாலிபான் இல்லை, அதை பிரிக்கிறாங்க. என்ன செய்யறாங்க? இது பாகிஸ்தான் தாலிபான் வேற, ஆப்கான் தாலிபான் வேற. இப்ப ஆப்கான் தாலிபான் தான் ரொம்ப நல்லவர்கள் சொல்லுவாங்க. ஒரு கொடூரம் நடந்திருக்கிறது, ஒரு கொடுமை நடந்திருக்கிறது. இதை கண்டிக்கிறதுக்கு பதிலாக நம்ம கண்டிச்சு போஸ்டர் ஓட்டுறோம். இது காட்டி கொடுக்கிற நன்மை. இதுக்கு பேர் என்னவா?
காட்டி கொடுக்குறாங்க சமுதாயத்தை. அதை இந்த மாதிரி கண்டிக்காவிட்டால் ஒரு சில இடங்கள்ல முஸ்லிம்கள் தான் வந்து செய்திருப்பார்கள் என்று நம்ம நம்ப முடியாது. அப்படி நிறைய விஷயங்கள் இந்தியாவில் கூட பல வெடிகுண்டு சம்பவம் நடந்திருக்கிறது, பல தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது. அது முஸ்லிம் என்று நிரூபிக்கப்பட்டிருக்காரு. ஆனா எடுத்தவங்க மீடியாக்கள் செய்வான், அது முஸ்லீம் பயங்கரவாதி, இஸ்லாமிய பயங்கரவாதி அப்படின்னு சொல்லுவான். அதையெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யறோம், கண்டிக்கிறோம். ஏன் இப்படி முஸ்லீம் மேல பழி போடுறீங்க, முஸ்லீம் நாளைக்கு பயங்கரவாதிகளை சித்தரிக்கிறீங்க, அந்த பேரை தொடச்சதை நம்ம அதுக்காக ஒரு மாச கால திட்டம் போட்டு முஸ்லிம்கள் பேர் அவ பேர் போடாத, நாங்க யாரும் தீவிரவாதிகள் இல்லை என்ற அந்த அவப்பேரை கூட எல்லாரும் எடுக்கல. நம்ம தான் அந்த அவப்பேரை துடைப்பதற்கு உண்டான வேலையை செஞ்சோம். ஆனா நம்ம என்ன செய்யறோம்னா, முஸ்லிம்கள் மேல பழி போடுறாங்க, தீவிரவாதிகள் என்று தாலிபான்களை இவங்களை காட்டி கொடுக்குறாங்க. இது காட்டி கொடுக்குற வேலையா இது? முஸ்லிம்கள் ஒரு தப்பை செய்துவிட்டால் அதை நியாயப்படுத்தலாமா? இதை குருட்டு சிந்தனை, இதை இனவாதம். இதுல பாகிஸ்தான்ல அந்த தாலிபான் இருக்காங்கல்ல, தாலிபான்களை இதுல எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அவங்கள சூழ்நிலை பேஸ்புக்ல வந்து போறான், பேஸ்புக்ல வந்திருக்கு, பேஸ்புக்ல எல்லா செய்தியும் வருது. பாகிஸ்தான்ல பதில் கொடுத்துருக்காங்களா, இல்ல தாலிபான்கள் யாருக்கு பதில் கொடுத்துருக்காங்களா? பேஸ்புக்ல வந்து எவ்வளவு ஒருத்தர் செய்யலாம். எதை எடுத்தாலும் எப்படி மீடியாக்கள் எதை எடுத்தாலும் இது முஸ்லீம் பயங்கரவாதி, இஸ்லாமிய பயங்கரவாதி சொல்றாங்களோ, நம்ம ஆளுங்களுக்கு ஒரு கிறுக்கு பிடிச்சிருக்கு. எதை எடுத்தாலும் அமெரிக்காக்காரன் சரி, யூதர் சரி, எப்படி தெரியும் நமக்கு? ஆதாரம் இல்லை என்ன சரி? அங்க போய் தாக்குதல் நடத்தின 6 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறான், அவங்க சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறான். அந்த 6 பேருக்கும் முஸ்லீமு. இது வந்து சொல்லிட்டாங்க செய்யலாம். அவங்க மேலதான் அந்த தாலிபானுடைய தலைவர்கள் மேல குறிவைத்து தாக்கப்படுகிறது. பாகிஸ்தான் ராணுவம் தாக்குறான், அந்த தாலிபான்கள் வந்து கொல்லப்படுகிறார்கள். இதுக்கு பழுதி பிறகு நாங்கள் செஞ்சோம்னு அறிவிச்சிருக்கிறோம். இதுக்கப்புறம் என்ன செய்யலாம், இவருடைய அறிவு புலமையை போய் அதை நுழைச்சி பாகிஸ்தான் தாலிபான் வேற, அங்க தாலிபான் வேற, உலகத்தை எல்லாம் நாங்கள் பெரிய ஆய்வு செஞ்சிருக்கிறோம். ஒரு கொடுமையை கண்டிக்கிறது பதிலாக இப்படி முட்டு கொடுத்தோமையானால், தீமைக்கு ஒரு அக்கிரமக்காரனுக்கு அநியாயக்காரனுக்கு நம்ம முட்டு கொடுத்தோமையானால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவன் அநியாயக்காரனுக்கு உதவி செய்யறானோ அவன் கிணத்துல உழுவ போற ஒட்டகத்து வாழை பிடிச்சிருக்கிற மாதிரி, கிணத்துல ஒட்டகம் உழுவ போகுது, வாழை பிடிச்சி காப்பாற்ற போறோம்னா இவனையும் சேர்த்து தூக்கி அவனுடைய வெயிட் என்ன, இவனுடைய வெயிட் என்ன, இந்த மாதிரி அக்கிரமக்காரனுக்கு உதவி பண்ண நீ சேர்ந்து அறிவ என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. அதை கவனத்தில் கொண்டு தீவிரவாத செயலுக்கு நம்ம முட்டு கொடுத்தோமையானால் பாதிக்கப்படுறது ஒட்டுமொத்த முஸ்லிம்களாக தான் இருப்பாங்க. ஏதோ தௌஹீத் ஜமாஅத் ஒன்று செய்துங்கிற காரணத்துக்காக வேண்டி அதை நீங்கள் எதிர்ப்பீர்களானால், அந்த தாலிபான்கள் நல்லவர்கள் அப்படி ஆதரிப்பீர்களானால், முஸ்லிம்கள் இல்லாத தாலிபான்கள் ஆதரிக்கக்கூடியவர்கள், தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் என்ற ஒரு கெட்ட பேர் ஏற்படும். அதனால திரும்ப நமக்கு வீடு கிடைக்க முடியாத ஒரு நிலைமை, லாட்ஜில் போய் தங்க முடியாத ஒரு நிலைமை, பள்ளிக்கூடத்தில் போய் பிள்ளைகளை சேர்க்க முடியாத ஒரு நிலைமை, ஒரு அரசு அதிகார வட்டத்தில் போய் உள்ள நுழைய முடியாத நிலைமை, பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால இந்த மாதிரியான தீவிரவாத செயல்கள் நடக்கும்போது அனைத்து முஸ்லிம்களும் கண்டிக்க வேண்டும். அப்பவே தீவிரவாதத்திற்கு இஸ்லாத்துக்கு இல்லை, தீவிரவாதத்தை ஒருபோதும் முஸ்லிம்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்ற ஒரு நிலைமை ஏற்படும். ஒரு அநியாயக்காரனுக்கு நம்ம செய்யக்கூடாது, சப்போர்ட்டா இருக்கக்கூடாது என்பதை முஸ்லிம்கள் உணர வேண்டும்.
الله أكبر الله أكبر.